சங்கமாக 15,000 உறுப்பினர்கள் ஆன்லைன் 900 ரூபாய் இன்சூரன்ஸ் உட்பட 900 ரூபாய் கட்டி 15,000 உறுப்பினர்கள் செய்த முதன்மையான சங்கம் என்பதை பத்திரிகையாளர்கள் மத்தியில் சொல்ல வேண்டும். 45 மாவட்டங்களில் அமைப்புகளை உருவாக்கி 200 சில்லற தாலுகாக்களிலும் தாலுகா நிர்வாகத்தை உருவாக்கி செயல்படுகிறது நம்முடைய அமைப்பு. அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழகத்தில் கேபிள் டிவி ஒளிபரப்பு என்பது 10க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்களும் அரசு நிறுவனமும் இந்த ஒளிபரப்புகளை செய்து கொண்டு வருகிறது. தமிழகத்தில் சுமார் 1 கோடி இணைப்புகள் வாடிக்கையாளர்கள் கேபிள் டிவி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் கடந்த நிதிநிலை அறிக்கையின் போது மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் சட்டமன்றத்திலே அரசு கேபிள் டிவி சம்பந்தமாக சொன்ன செய்திகள் என்பது பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அரசு கேபிள் டிவி ஒளிபரப்பிலே சில தடைகள் ஏற்பட்டதெல்லாம் பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு நடந்த அந்த ஒளிபரப்பு தடைக்கு பின்பு நடந்த மந்திரா நிறுவனம் என்ற ஒரு தனியார் நிறுவனம் அரசு கேபிள் டிவிக்கு SMS cash என்பது வழங்கியிருந்தது. அதற்கு பணம் நிலுவை இருப்பதனால்தான் அந்த ஒளிபரப்பு தடங்கள் என்பதெல்லாம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு அந்த மந்திரா நிறுவனத்துக்கும் அரசு கேபிள் டிவிக்கும் ஒரு ஒப்பந்தம் நடைபெறுகின்றது. அந்த ஒப்பந்தம் என்ன சொல்லப்படுகிறது ஆனால், மந்திரா நிறுவனம் ஏற்கனவே அதிமுக பீரியடில் ஒப்பந்தம் போடப்பட்ட 10 லட்சம் செட்டப் பாக்ஸ்கள் மந்திரா நிறுவனத்திடம் இருந்தது. அது பழுதாகி செயல்பாடின்மையாக கிடந்த அந்த செட்டப் பாக்ஸ்களை இந்த அரசு கேபிள் டிவி பாக்ஸ் இல்லாத அந்த நேரத்தில் அவர்கள் பாக்ஸுக்கு 30 ரூபாய் வாடகையாக ஒரு ஒப்பந்தத்தை போடுகிறார்கள். 36 மாசம் 30 ரூபாய் வாடகை அரசு கேபிள் டிவி தரணும் அப்படிங்கிற இடத்துல ஒப்பந்தத்தை போடுறாங்க. அப்ப இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய பாக்ஸுகள் என்ன அப்படின்னு சொன்னா, பழுதடைந்த பாக்ஸுகளை ஆபரேட்டர் வாங்கியிருந்தாங்க. ஆனா வேகமாக பாக்ஸ் போடங்கிறதுனால இந்த மந்திரா நிறுவனம் என்ன பண்றாங்க, அரசு கேபிள் டிவி அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 25,000 கேபிள் டிவி ஆபரேட்டர்களையும் ஆல்ரெடி தனியார் செட்டப் பாக்ஸில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பாக்ஸுகள்லாம் மிரட்டப்பட்டு நீங்கள் எங்களுடைய நிறுவனத்தினுடைய பாக்ஸை போட வேண்டும், இது அரசு கேபிள் டிவி அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை என்பது கொடுத்தாங்க. நாங்கள் இது தொடர்பாக அமைச்சர்கள் உட்பட சம்பந்தப்பட்ட MD Viswanathan உட்பட அத்தனை பேருக்கும் நாங்கள் வந்து மனுக்களை என்பது கொடுத்தோம். அதற்கு பிறகு இந்த அரசை விரும்புகின்ற கூட்டணி அரசியல் கட்சிகள், அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இவர்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து மனுக்களை என்பது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது அவர்களுக்கு சொன்னோம். அதற்கு பிறகு மாநில முதல்வர் அவர்களுக்கு இந்த கவனத்தை கொண்டு போகணுங்கிறதுனால மாநில முதல்வர் அவர்களுடைய அனுமதி கேட்டு 3 மாத 4 மாத காலமாக அவருடைய PA3 Senthilnathan உட்பட நாங்கள் வந்து மனு கொடுத்து எங்களுக்கு முதல்வரோட அனுமதி வேண்டும் என்று கேட்டோம். ஆனால் அந்த அனுமதி கிடைக்கல. அந்த அனுமதி கிடைக்காத பட்சத்தில் இன்றைக்கு வருகின்ற 6ஆம் தேதி மாநில முதல்வர் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் முற்றுகை போராட்டம் அண்ணா சாலை இருக்கக்கூடிய செங்கல்வராயன் மலையில் அமைந்திருக்கக்கூடிய அதுதான் 6வது மாநில அரசு கேபிள் தலைமை அலுவலகம் என்பதற்கு அந்த முற்றுகை போராட்டம் என்பது 6ஆம் தேதி இன்றைக்கு நடைபெறுகிறது. காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கின்றோம். அவங்க ராஜரத்ன ஸ்டேடியம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் ராஜரத்ன ஸ்டேடியத்தில் அசம்பிளாகி அங்கிருந்து அலுவலகத்தை நோக்கி போவதுங்கிற ஒரு முடிவை என்பது எடுத்துக்கின்றோம். அதே போல வாரிய தலைவர் என்பது நியமிக்கப்பட்டார்கள். இந்த வாரியத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களுடைய பொதுக்குழு 4 பொதுக்குழுக்களில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு வாரியத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனா என்ன கொடுமை அப்படின்னு சொன்னா, தமிழகத்தில் செயல்படக்கூடிய ஒரே அமைப்பு, பெரும்பான்மையான மெம்பர்களே இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு, இந்த அமைப்புக்கு அந்த வாரியத்தில் எந்த பிரதிநிதித்துவமும் கிடையாது. ஆனா அந்த வாரியத்தில் பிரதிநிதித்துவமாக இருக்கக்கூடிய கேபிள் டிவி ஆபரேட்டர் நீங்க பாத்தீங்கன்னா சம்பந்தமே எந்த சங்க நிகழ்வுகளோ, ஒரு 10 பேர் சேர்ந்து வச்சிருக்கிற நிகழ்வுகளோ, எந்த விஷயங்களும் கிடையாது. ஆனா பாங்க என்னன்னா 25,000 கேபிள் டிவி ஆபரேட்டர் இருக்காங்க, 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்காங்க. அந்த வாரியத்தில் இதுவரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உறுப்பினர்கள் என்பது வெறும் 2000 சொல்லுவோம். ஆனா எங்க அமைப்புல கிட்டத்தட்ட 14,000க்கு மேற்பட்டவர்கள் வந்து பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கும் நாங்கள் 5 லட்சம் காப்பீட்டு நிதியிலிருந்து திருமண உதவியிலிருந்து அத்தனையும் அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகள் ஈக்குவலாக நாங்கள் அந்த விஷயங்களை பண்ணிட்டு வராங்க விஷயத்தை கவனத்தில் கொண்டு வரோம். ரெண்டாவது வந்து கேட்கலாம் நீங்க பத்திரிகையாளர்கள், அரசு கேபிள் டிவி கட்டணம் குறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அரசு கேபிள் டிவியோட கட்டணம் குறைவுதான். ஆனால் அவர்கள் இன்னைக்கு செய்து கொண்டு வரக்கூடிய விஷயம் என்பது மாதத்துக்கு 8 கோடி ரூபாய் அரசு கேபிள் டிவிக்கு நட்டம் ஏற்படும். இப்ப இந்த திரைப்படத்துல ஒரு வசனம் வரும், நான் மாப்பிள்ளை நான் தான், சட்டை இன்னொருத்தருங்கிற மாதிரி அரசு கேபிள் டிவிங்கிற பேர் தானே ஒழிஞ்சு மந்திரா நிறுவனம் தான் இந்த 30 ரூபாய் அரசு கேபிள் டிவியிலிருந்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தாலுகாவில் போட்டிருக்கக்கூடிய ஒளிபரப்பை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய டிஎஸ்டின்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கும் பணம் கொடுப்பதில்லை. அதே மாதிரி பிராட்காஸ்டர் சேனல் பே சேனலுக்கான பணங்களும் நிலுவையில் இருக்கு. மாநிலம் முழுவதும் 90 இடங்கள்ல அரசு கேபிள் டிவி பேண்ட்வித் எடுத்திருக்காங்க. அதாவது BSNL இருந்து ஏர்டெல் இருந்து தனியார் பேண்ட்வித் எடுத்திருக்காங்க. அதுல பல கோடி ரூபாய் இருக்கு. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா 400-500 கோடி ரூபாய் அரசு கேபிள் டிவியோட கடன் என்பது தமிழ்நாட்டினுடைய மக்கள் மத்தியில தான் அந்த வரிப்பணமாக போய் மாறும் ஒழிஞ்சு, ஆனா விலை குறைவுங்கிற ஒரு தோற்றத்தை என்பது நீங்க மந்திரா நிறுவனம் வளர்வதற்காக தான் அந்த அமைப்பு விலை குறைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் ஒழிஞ்சு, ஆனா மக்களுக்கு அது வந்து நன்மை பயக்கப்படவில்லை என்பதுதான் உங்க கவனத்துக்கு கொண்டு வரோம். அப்ப இதுல நாங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் பின்புலம் என்பது இருக்குது. இதுக்கு அதை இதுல யாரை இயக்குறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்பது இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு என்பது 2022ல அரசு கேபிள் டிவி நடத்தக்கூடாது அப்படிங்கிற தற்காலிக லைசன்ஸ் என்பதாக கொடுக்கப்பட்டது மத்திய தொலைத்தொடர்பு ஆணையம். அது 2021ல பல்வேறு பிரச்சனைகள் வந்தனால் நீதிமன்ற வழக்கு போகும் பொழுது இந்த தற்காலிக அனுமதியும் தடை கொடுக்கப்பட்டது. அந்த தடையை மீறி ஒரு வழக்கு அப்பீலுக்கு போனாங்க. இன்னைக்கு அந்த வழக்கையும் எதிர்த்து இன்னைக்கு மதுரை உயர் நீதிமன்றம் கடந்த 5ஆம் தேதி இன்னைக்கு பதிவு செய்யப்பட்டு 8ஆம் தேதி இன்னைக்கு இனிமேல் புதிய ஆபரேட்டர்களுக்கு அரசு கேபிள் டிவி எல்சிஓ வழங்கக்கூடாது, செட்டப் பாக்ஸ் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு நீதிமன்ற உத்தரவு என்பது வந்திருக்கு. 13ஆம் தேதி என்பது இறுதி தீர்ப்பு என்பது வரப்போகுது. என்ன கேபிள் டிவி ஆபரேட்டருக்கு என்ன பிரச்சனைனா, தினந்தோறும் வந்து அரசு கேபிள் டிவி இருக்குமா இருக்காதா? இப்ப 14,80,000 வாடிக்கையாளர்கள் அரசு கேபிள் டிவியில இருக்காங்க. இப்ப அரசு கேபிள் டிவி இருக்குமா இருக்காதாங்கிற நிலைமையில ஆபரேட்டர்கள் தினந்தோறும் அது வந்து அந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள் நிம்மதியற்ற ஒரு தூக்கமின்மை தான் ஏற்படுகிறது. அதே மாதிரி வந்து அந்த பேக்கேஜ்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பேக்கேஜ் தான் அரசு கேபிள் டிவியில இருக்கு. தனியார் நிறுவனங்கள்ல பல்வேறு பேக்கேஜ்கள் என்பது இருக்கு. HD quality, cricket, sports, football இதெல்லாம் வந்து HD குவாலிட்டியில வேணும்னு கேட்கறாங்க. ஆனா HD என்பது கிடையாது. அப்ப தமிழக அரசு ஒண்ணு முறையான பர்மிஷனை வாங்கி ஒரு தரமான சிக்னலை கொடுக்கப்பட்டு தரமான பேக்கேஜ்களை கொடுப்பதில் எந்த விதமான ஆட்சேபனையும் சங்கத்துக்கு என்பது கிடையாது. ஆனால் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்களை ஒரு மந்திரா நிறுவனங்கிற அந்த நிறுவனத்துடைய ஆட்களும் வாரிய தலைவரும் வாரிய வேலையை செய்யாம அரசு கேபிள் டிவியினுடைய தலைவராக அங்க உட்கார்ந்து அது என்னவோ எம்டி அவர் தாங்கிற மாதிரி தான் அவருடைய செயல்பாடுகள் என்பது இருக்கு. அவர் ஏற்கனவே அதிமுக பீரியட்லையும் இந்த தொழிலுக்குள்ள இருந்தவர். அவர் எப்படி திமுக பீரியட்குள்ள இதுக்குள்ள வராருங்கிறது எங்களுக்கு தெரியல. அப்ப இதுக்கு என்ன பின்புலம் என்பதுங்கிறதும் புரியாத புதிராக இருக்குங்கிறதா இன்னைக்கு பிரச்சனை. அப்ப என்னன்னா, இன்னைக்கு கேபிள் டிவியினுடைய அரசு கேபிள் டிவியினுடைய கட்டணம் என்பது 80 ரூபா 66 காசுங்கிறது இருக்குது. அதுக்கு பின்னாடி 30 ரூபா போச்சுன்னா மீதி 50 ரூபா. இதுலதான் பே சேனலுக்கு கொடுக்கணும், அந்த பி சேனலுக்கான வாடகை கொடுக்கணும், டிஎஸ்டிக்கான விஷயம் கொடுக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா கணக்கு போட்டா ஒவ்வொரு இணைப்புக்கும் 60 ரூபாய் என்பது அரசு கேபிள் டிவி நட்டத்தில் போய்விடும். அப்ப இது மாதத்துக்கு ஒரு 8 கோடி ரூபாய் நட்டம் என்பது ஏற்படும். அப்ப இந்த நிலைமையை தான் நாங்க தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போகணும். இது ஆபரேட்டர், இது என்னன்னா, இந்த கேபிள் டிவி தொழில வந்து கிட்டத்தட்ட நாங்க 25,000 பேர் இருக்கோம்னா 1 கோடி வீடுகளுக்கு கொடுத்துருக்கோம் கேபிள் டிவி.
1 கோடி வீடுகள் கிட்டத்தட்ட 1 கோடி 2 2 கோடி வாக்காளர்களை நாங்கள் வந்து நேரடியாக எங்களுடைய ஆபரேட்டர்கள் சந்திக்கிறாங்க. அப்ப இது தொடர்ந்து எங்களுடைய தொழில் 35 வருஷமா செய்து வர தொழிலை வந்து இவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி புதியவர்களுக்கு கொடுப்பதும் அதை டிஸ்டர்ப் பண்ணுவதும் மிரட்டுவதுங்கிறது வந்தது அப்படின்னு சொன்னா அரசுக்கு எதிராக தான் எங்களுடைய ஆபரேட்டர்கள் மாறுவாருங்கிறதா எங்களுக்கு இந்த அரசு இந்த அரசுடைய நன்மைகள் நீடிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை தான் மாநில முதல்வர் அவர்களை இந்த போராட்டத்தினுடைய விஷயமே என்ன அப்படின்னு சொன்னா, மாநில முதல்வர் அவர்கள் எங்களை கூப்பிட்டு இதனுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்தால் இதுக்கு ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம். பத்திரிகையாளர்கள் இந்த செய்திகளை வெளியிட வேண்டும் என்று சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். மாநில தலைவர் சுப வெள்ளைச்சாமி.
அதிமுக பேர்ல இருந்தாரு, திமுக பேர்ல இருக்காரு சொல்லியிருக்காரு. பேர் என்ன?
ஜீவா.
ஜீவா.
அதாவது வாரிய தலைவர் அதிமுக பிரிவில் இல்ல, அதிமுக பிரிவிலையும் அவர் அரசு கேபிள் டிவிக்குள்ள சுத்தி வந்தார். இப்ப அதிகாரத்தோட சுத்தி வந்திருக்காரு. ஆனா அவர் வாரிய தலைவர் தான். அரசு கேபிள் டிவியில எந்த தலைவர் போஸ்டையும் அவர் கொடுக்கல. உறுப்பினர்களை, வாரிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்கும் வாரிய உறுப்பினர் நன்மை செய்வதற்கு தான் வாரிய தலைவர். ஆனா அந்த வேலையை எந்த வேலையும் செய்யல. 2000 பேர் தான் சேர்த்திருக்காங்க. அதுவும் தானா முன் வந்து சேர்ந்தவர்கள். இவர் எங்கேயும் போய் வாரியத்துல மெம்பராக சொல்லி எந்த கேன்வாசியும் பண்ணல.
ஆல்ரெடியே ஒரு சில கேபிள் டிவி உங்களை மாதிரி தொழிலாளர்கள் வந்து சன் நெட்வொர்க் மேலே தான் பல குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நீங்கள் மந்திரா மேலே குற்றச்சாட்டு சொல்றீங்க. அப்போ ரெண்டும் ஒரே ஆட்களோட கட்டுப்பாடு இருக்குங்கிறீங்களா?
இல்ல, அப்படி நான் சொல்ல வரல. சன் நெட்வொர்க் வந்து அது ஏகபோகமாக இருந்த விஷயம். அதுக்கப்புறம் டிஜிட்டல் மாறின பிறகு அது பல்வேறு நெட்வொர்க்குகள் வந்தது. அந்த அந்த விஷயம் மாறி போச்சு. மந்திரா நிறுவனம் என்ன அப்படின்னு சொன்னா, தன்னிடம் இருக்கக்கூடிய 10 லட்சம் செட்டப் பாக்ஸ்களை சேல்ஸ் பண்ணி நான் அதாவது 30 ரூபாய் நான் வாங்கிக்கிறேன் இல்லையா, அது இப்ப என்ன 36 மாசத்துக்கு என்னாச்சு, 30 இன்ட்டு அது ஒரு 1500 ஆச்சு. பாக்ஸ் விலை 1300 தானே. திருப்பி 36 மாசம் அதை ரீ ஒப்பந்தம் பண்ணா என்னாச்சு, அது ஒரு மிகப்பெரிய ஊழல் தானே.
முன்னாடி ஒரு 500 ரூபா, 500 ரூபா.
முன்பணம் வேற 500 ரூபா வாங்குறாங்க. அது அரசு கேபிளே நடத்திட்டு போலாம். பிரச்சனை என்னன்னா, அரசு கேபிள் தொடர்ந்து நீடிக்குமா நீடிக்காதா? ரெண்டாவது, மந்திரா நிறுவனத்துக்கு அரசு கேபிளுக்கு என்ன சம்பந்தம்? இதான் கொஸ்டின். புதிய எல்சிஓக்கள் கூட தான் பெரிய பிரச்சனை. அதாவது என்னுடைய பாக்ஸை நீங்கள் எடுக்கவில்லை என்றால் நான் யாருக்காவது ஒரு ஆளுக்கு லைசன்ஸை கொடுத்து என் பாக்ஸை போட சொல்லலாம், போய் 100 ரூபான்னு போட சொல்லலாம், 80 ரூபான்னு போட சொல்லலாம். அது சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஏற்கனவே தொழில் நடத்துறவங்க வந்து அவன் நிர்பந்திக்கக்கூடிய பிரச்சனை. இதெல்லாம் தொடர்ச்சியாக அங்க வந்து கொண்டு நடந்து கொண்டே இருக்கும். வட சென்னையில ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
காசை போட்டுருவேன்.
நீங்க எவ்வளவு சார் மாத கட்டணம் நிர்ணயிச்சிருக்கீங்க?
Sir, cable TV
cable TV மாத கட்டணம் எவ்வளவு நிர்ணயிச்சிருக்கீங்க?
மாத கட்டணத்தை பொறுத்தளவுல பிரைவேட்டோட அவங்களுடைய பிக்சட் ரேட் வந்து அதிகபட்சம் 119 ரூபாய். ஹெச்டி சேனல்ஸ் இதெல்லாம், அதாவது எம்எஸோட கட்டணம். இது வந்து ஆபரேட்டர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கு என்ன அதிகபட்சம் 250 ரூபா, 250 ரூபா. அதாவது கிராமத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், நகரத்துக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும், ஹெச்டி பேக்கேஜ் தனியா இருக்கும். அதிகபட்சம் 300 ரூபா, 325 ரூபா தான் கேபிள் டிவி கட்டணம் ஹெச்டி சேனல்ஸோட.